மும்பை அணிக்கு யமனாக வந்த மழை, இரண்டாவது குவாலிஃபயர் போட்டி திடீர் ரத்து. ஆடாமலேயே ஃபைனல் வாய்ப்பை பறிகொடுத்த மும்பை அணி, ரசிகர்கள் அதிர்ச்சி. அதாவது நடப்பாண்டு ஐபிஎல் தொடரில் இப்போது பிளே ஆஃப் சுற்றுகள் நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே லீக் சுற்றுகள் முடிவடைந்து அதனைத் தொடர்ந்து பிளே ஆஃப் சுற்றில் இரண்டு போட்டிகள் முடிவடைந்துவிட்டது. முதல் போட்டியில் ஆர்சிபி அணியும் பஞ்சாப் அணியும் மோதியதில் ஆர்சிபி அணி வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுவிட்டது. அதனைத் தொடர்ந்து எலிமினேட்டர் சுற்றில் குஜராத் அணியும் மும்பை அணியும் மோதி அதில் மும்பை அணி வெற்றி பெற்றது, குஜராத் அணி வெளியேறியது. இதனைத் தொடர்ந்து இப்போது இரண்டாவது குவாலிஃபயர் மேட்சில் இன்றைய தினம் மும்பை அணியும் பஞ்சாப் அணியும் மோத இருந்தது. இந்த போட்டி நடக்கும் இடத்தில் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தற்போது வானிலை அறிவிப்புகள் வெளியாகி வருகிறது. அதாவது இந்த போட்டியில் மழை பெய்தால் என்ன நடக்கும், மழையால் இந்த போட்டி தடைப்பட்டால் புள்ளிகள் சரிசமமாக பிரித்து வழங்கப்படுமா அல்லது போட்டியின் முடிவுகள் என்னவாகும், இறுதிப் போட்டிக்கு இதில் எந்த அணி செல்லும், இத்தகைய கேள்விகள்தான் இப்போது ரசிகர்கள் மத்தியில் இருந்து வருகிறது. அதாவது இன்றைய போட்டியில் மழை பெய்தால் இந்த போட்டிக்கு மட்டும் ரிசர்வ் டே உள்ளது. இதனால் இன்று மழையால் போட்டி நடைபெற்று பாதியில் நிறுத்தப்பட்டாலோ அல்லது மழையால் இன்றைய போட்டி நடைபெறாமல் முழுவதுமாக தடைப்பட்டாலோ நாளைய தினம் இந்த போட்டி மீண்டும் தொடங்கப்படும். அதுவும் இன்றைய நாளில் பாதி போட்டியில் மழை வந்தால் நாளைய தினம் எந்த இடத்தில் நிறுத்தப்பட்டதோ போட்டி அந்த இடத்திலிருந்து தான் மீண்டும் நாளை தொடங்கும். ஒருவேளை இன்றைய நாளில் போட்டி தொடங்குவதற்கு முன்பாகவே மழை வந்துவிட்டால் நாளைய தினம் எப்போதும் போல் ஆரம்பத்திலிருந்து போட்டி தொடங்கும். அதே சமயம் நாளைய தினமும் மழை பெய்து இந்த போட்டி முழுவதுமாக நடைபெறாமல் தடைப்பட்டுவிட்டால் கண்டிப்பாக அது மும்பை அணிக்கு பெரும் ஏமாற்றமாக மாறிவிடும். ஏனென்றால் ஒருவேளை இன்றும் நாளையும் மழையால் போட்டி முழுவதுமாக தடைப்பட்டுவிட்டால் புள்ளிப்பட்டியலில் எந்த அணி மேலே இருக்கிறதோ அந்த அணிதான் இறுதிப் போட்டிக்கு நேரடியாக தகுதி பெற்றுவிடும். அதன்படி பார்த்தால் புள்ளிப்பட்டியலில் முதல் இடத்தில் இருக்கும் பஞ்சாப் அணி இறுதிப் போட்டிக்கு ஆடாமலேயே தகுதி பெற்றுவிடும். மும்பை அணியோ இவ்வளவு தூரம் வந்து ஆடாமலேயே இந்த வருட ஐபிஎல் சீசனிலிருந்து வெளியேறிவிடும். ஆகவே இந்த இரண்டாவது குவாலிஃபயர் போட்டியில் மழை பெய்வது என்பது பஞ்சாப் அணிக்கு பாசிட்டிவாக அமையும். ஆனால் மும்பை அணிக்கு அது நெகட்டிவாக மாறிவிடும். அது மட்டுமில்லாமல் இந்த சூழலில்தான் தற்போது வந்த வானிலை அறிக்கைகள் இந்த போட்டி நடைபெறும் இடத்தில் இன்றும் நாளையும், அதாவது இன்னும் இரண்டு மூன்று நாட்களுக்கு மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வானிலை அறிவிப்புகள் வெளியாகியிருக்கிறது. இதனால் இந்த செய்தி மும்பை அணியின் ரசிகர்களை மேலும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது.
சரி, நீங்கள் சொல்லுங்கள், ஒருவேளை இந்த இரண்டாவது குவாலிஃபயர் போட்டியில் மழை வந்து போட்டி தடைப்பட்டு மும்பை அணி ஆடாமலேயே வெளியேறும் பட்சத்தில் அது சரியான அணுகுமுறைதானா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.